திருட்டுப்படியா சம்பாதிக்கணும்னு நினைக்கும்.
நினைக்கும்.
ஒரு பூதம் பவுனு மேல ஆசைப்படும், ஒரு பூதம் நிலத்து மேல ஆசைப்படும், ஒரு பூதம் வீட்டு மேல ஆசைப்படும், ஒரு அப்படி இருக்கும்.
சரி. ஆ ஆசைப்படும். ஆ ஆ
ஆனா பெண்களுக்கு அஞ்சு பஞ்சபூதம் உண்டு.
உண்டு.
அந்த அஞ்சு பஞ்சபூதமும் திருமணம் ஆவறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் இருக்கலாம்.
ஆ இருக்கும்.
ஒருவனிடம் அது மூணு முடிச்சுன்னு சொல்லக்கூடிய மாங்கல்யம் கைத்துக்கு இறந்த பிறகு அந்த அஞ்சு பஞ்சபூதத்துக்கும் பேரு என்ன தெரியுமா?
ஆ ஏறனால் என்ன பேரு?
டேய், கணவனே கற்பு,
ஓ,
கணவனே கற்பு,
கணவனே கற்பு, கணவனே
கணவனே ஆயுள்,
கணவனே ஆயுள்.
ஆயுள், கணவனே சந்ததி, கோவில்,
கணவனே சன்னதி, கணவனே கோவில், கணவனே கட்டின தாலி, அதான் மாங்கல்யம்.
தாலி. ஆ ஆ
அப்படி என்று அஞ்சு பஞ்சபூதத்தையும் ஒன்றை அடக்கி கணவனுக்கு எவள் ஒருவர் கடைசி வரைக்கும் மரியாதை கொடுக்குறாளோ அவள் கண்டிப்பா சொர்க்கத்திலே இடம் உண்டு.
ஆ சரிதான்.
அந்த அஞ்சு பஞ்சபூதத்தையும் அடக்கி வந்தால் இடமாக உண்டு.
ஆ அப்படின்னு நான் சொல்லிட்டு வரணுமா?
போய் சொல்லிட்டு வா.
குண்டோதரா
இருமா இருமா, என்னன்னு சொன்னாங்க? போகக்கூடிய மறந்துட்டேன்.
காலையே எனக்கு கணவனே கற்பு, கணவனே ஆயுள், கணவனே சன்னதி, கணவனே கோவில், கணவனே மாங்கல்யம், ஐம்புலனை அடக்கி வந்தால் இடபாகம் உண்டு.
குண்டோதரா, இத மாரி வச்சு
அது என்னங்க சொல்லி தான் மறந்துட்டுங்க. போகக்கூடிய பொறுமையா சொல்லுங்க.
கணவனே கற்பு, கணவனே ஆயுள், கணவனே சன்னதி, கணவனே கோவில், கணவனே கட்டின மாங்கல்யம், அஞ்சு பஞ்சபூதம்.
ஆ ஆயுள், சந்ததி, கோவில், மாங்கல்யம்.
இப்ப போய் சொல்லு.
ஏம்மா, கணவனே கற்பு, கணவனே ஆயுள், கணவனே சந்ததி, கணவனே தெய்வம், கணவனே கட்டின மாங்கல்யம்.
குண்டோதரா, கணவனே கற்பு, கணவனே ஆயுள், கணவனே சங்கதி, கணவனே தெய்வம், கணவரே கட்டிய மாங்கல்யம்.
அப்படி என்று ஐம்புலியை அடக்கி
தம்பி, இன்னும் நிலைச்சிருக்கிற மாதிரி பாரு. ஒரு நாளைக்கும் ஒரு கரண்டி தூக்கி ஒண்ணு, ஒரு கரண்டி கொடுத்து ஒண்ணு தூக்கிடுவேன் நானு.
ஏன் ஒரு கரண்டி குடுத்துனே கேவலடை சுட்டு தின்னுடுவான், கடலை பயிர் வடை சுட்டு விடுவான்.
அதிகமா கொடுத்தா எப்ப கொடுப்பேன் என்ன தெரியுமா?
எப்பா
நான் முன்னாடியே கொடுத்தாதானே நீ கேருமா வடை சுடுவ, கள்ளப்பயிர் வடை சுடுவ.
ஆ
நான் என்ன ஒரு கரண்டி கொடுக்குறேன்னு சொல்றேன்னா அது யா எப்ப கொடுப்பேன் தெரியுமா?
எப்பா ஆ ஆ ஆமா
நீ இறந்துட்ட பிற்பாடு உன்னை தூக்கி வச்சு குளிப்பாட்ட போவாங்க பாரு, அப்போ ஒரு கரண்டி எண்ணெய் உனக்கு தைக்கிறாங்க பாரு தலையில, அதான் நான் கொடுக்குறேன் எண்ணெய்.
ஆ ஆ
உன்னை உயிரோட இருந்தா தானே
வேணுமா வேணுமா?
ஆ வேணாம் வேணாம் வேணாம்மா.
வேணுமா? ஏய், உனக்கு வரலன்னா வரலன்னு சொல்லிடலாம்.
ஆ ஆ எம்மா, கெட்டிக்காரனா வேணும்னு கேட்கல.
ஒரு தெய்வத்துக்கிட்ட வந்து என்னென்ன சொல்றது நீ? ஆ,
பன்னி முதுகு மேலே பன்னீரை பூசினாலும் பன்னி அறியுமோ பன்னீரின் வாசனைய.
பன்னீரை பூசினாலும் வாசனையை.
ஒரு கோவிலுக்கு முப்பூசை கொடுக்கறதுக்கு ஆடு கோழி பன்றி எல்லாத்துக்கும் பூசை வைக்கிறாங்க, சந்தனம் பூசுறாங்க, எல்லாம் பூ போடுறாங்க, எல்லாத்தையும் ஓட்டிட்டு போறாங்க பம்படிச்சுக்கிட்டு.
மூணு ஓட்டியும் போறாங்க. ஆமா போவாங்க. ஆ,
போற வழியில இந்த ஆடும் கோழி ஒழுங்கா போகும்.
அது ரோட்டு மேலேயே போவோம்.
இந்த பன்னி இருக்குதே, இந்த பூசையும் பார்க்காது, இந்த பூவையும் பார்க்காது.
ஆ, இந்த பூவையும் பார்க்காது. ஆ,
எந்த இடத்துல வெங்கல சாமான் கழிட்டு குழ குழன்னு கிடக்குற தண்ணி, அந்த சாக்கடையில் போய் உழுந்து பெறலும்.
சாக்கடை தண்ணி
அதை போனா நான் ஒரு பண்ணிக்கு சமம்.
ஒரு ஒரு சுத்து ஓட்டுவேன்
நான் குறுக்கு ஒரு சாணு ஓட்டிக்கிட்டு இருந்தா அப்படியே தூங்காத இருப்பாங்க.
தம்பி. டேய், அவர் சொன்னது இப்ப என்னன்னா அஞ்சு ஐம்புலனையும் அடக்கி, ஐம்புலனையும் அஞ்சு பஞ்சபூதம் அடக்கி வந்தால் இடப்பாகம் உண்டு.
ஓ ஆ அது வராது. அஞ்சு பஞ்சு பூத்து அடிக்கு போ. ஆமா உண்டு.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு தாலின்னு ஒரு மாங்கல்யம் கட்டியாரு, இதுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆ ஆ ஆமாம்மா ஒன்றும் இல்லை.
நம்ம என்ன வாரிங்க போக போறேன், போயிட்டு அப்படி இருக்குன்னு காலை தொட்டு அப்படி நல்லா வாங்கிட்டு வந்துருப்போம்.
ஆ ஆ ஆ நல்லா.
வாரிங்க போக போறேன்.
ஆ
எனக்கு நல்லா இல்ல வரந்தாரோ அத்தாரே வந்தன் பாதம். எனக்கு நல்லா இல்ல வரந்தாரோ அத்தாரே வந்தன் பாதம். அறுவை பார்வாரி நானும் பெருமையாய் போற்றி செய்வேன். ஆண்டவா, உங்களுடைய பாதத்திற்கு உமா மகேஸ்வரி கோடான கோடி வணக்கம்.
மன்மதா அடி சக்தி ஊமையவாளே பார்வதியே கண்ண பார்வதியே பார்வதா நீ சந்தோஷமா வாழ்ந்திருப்பா என்ன தேவியே எந்த தேவியே.
ஏங்க எப்படிங்க பணிந்தபடினால்
என்னுடைய வாழ்க்கை வந்து பண்ணால் என்றென்றைக்கு சுகமா சேமமா நல்லா இரு நல்லா இரு நல்லா இரு.
நல்லா இரு, நல்லா இரு, சுகுமாரு, ஐயாரு, சுகுமாரு.
ஆ ஆ ஆ ஆ
என்ன சொல்றாரு? ஏன் சொல்றாரு? படுக்க வாய் ஏத்துறோம், குடிக்க தண்ணி ஏத்துறோம், உட்கார நெல் ஏத்துறோம், ஆடு மாடு ஏத்துறோம், உனக்கு காக்க ஈரமான கட்டுறோம். உனக்கு
அதிகமா பேசினா நீங்க உன் யானை கட்டுடும்.
என்ன யானை கட்டுறோம்? என்ன நல்லா இரு, என்ன சுகமாரு, என்ன நல்லா இரு. என்ன சொல்றாரு? ஏன் சொல்றாரு? ஏன் என்ன சொல்றாரு?
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. நீ நல்லாருன்னு சொல்லக்கூடாது.
நான் நான் சொல்லாத யாரா சொல்லணும்?
என் நல்லாரி பொண்டாட்டி சொல்லக்கூடாது.
நீ நல்லாருன்னு சொல்லக்கூடாது.
நான் சொல்லாத யார் சொல்றது?
மூணாவது வீட்டுக்காரன் சொல்லணும் நெல்லாரி பொண்டாட்டின்னு.
எனக்கு என்ன போட்டு நீ அழகு பார்த்துட்ட?
ஆ
ஒரு பொண்டாட்டி எந்த நிலைமையில வச்சிருக்க? ஒரு பொண்டாட்டி நல்லாரு சுகமாரு
உனக்கு என்ன
ஆ ஆ
நல்லா ஏன் சொல்றேன்? ஏன் சொல்றேன்?
உனக்கு என்ன குறை என்ன குறைன்னு கேக்குறேன்.
தம்பி, சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை.
ஓ ஆமா
இவரே தானே நான் மணந்துன்னு வர தாலி கட்டிக்கணும்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ
நான் எங்க போய் பிறந்தாலும் இவரே வந்து திருமணம் செஞ்சுன்னு வரேன். ஒரு நேரத்துல பார்த்தேன், எங்க அண்ணி இருக்காங்களே லட்சுமி தேவி, மார்பிலே வச்சிருக்காரு பாரு எங்க ஆதிநாராயணன் எங்க அண்ணன்.
ஆமா ஆ
அவர் மனைவியாகப்பட்டவங்க, மேலையெல்லாம் தங்கத்தால் ஆபரணம், பட்டான உடைகள், இதெல்லாம் கட்டிக்கின்னு தம்பி வந்தாங்கன்னா உடம்பு பூரா பவுனா இருக்குது.
ஆமா உடைகள் ஆ பவுனு ஆ ஆ ஆ வந்தன ஆ
நாம போய் கேவலமா நிக்கிறோமே அப்படின்னு இவர்கிட்ட என்ன சொன்னேன், ஏங்க சுவாமி உன்னை திருமணம் செய்யணும்னு வந்தனே, நான் ஏதாவது கயிற்றுல போட்டுன்னு போறதுக்கு ஏதாவது கையில உள்ளது எனக்கு எடுத்து போடக்கூடாதான்னு கேட்டேன்.
ஆ
இருக்குதுன்னா கையில போட்டு நின்றான்னு கொடுக்கலாம்.
ஆமா
என்கிட்ட வக்கீல்னு சொன்னா வக்கீல்னு சொல்லிடணும்.
சொல்லணும்.
தம்பி என்ன பண்ணாரு, ஏண்டி இல்லை என்கிட்ட அப்படின்னு கழுத்துல போட்டுருந்தாரு பாரு.
ஆ ஆ ஆ
அவளை ரெண்டு மாலையை கட்டி என் கழுத்துல போட்டாரு.
அப்புறம் என்ன என்ன மாலா?
என்ன மாலை அது? மண்டை ஓட்டு மாலைடா தம்பி வச்சு.
அப்புறம் அவர்கிட்ட இருக்கிறத தான் கொடுப்பாரு.
டேய் டேய் நான் ஏறுவதோ காளை மாடு.
ஓ மாடு.
எப்படி ஏறுவதோ காளை மாடு, கையில் இருப்பதோ திரு ஓடு, காதில் இருப்பதோ தோடு, கயிற்றில் இருப்பதோ மண்ட ஓடு.
ஆ கே மாடு, திருவோடு, தோடு, ஓடு.
நீ எதனா பெருசா குடிக்க பார்த்து மண்டை ஓடுதான் நீட்டா இருந்தது, அதான் கொடுத்தேன்.
அதை போட்டுக்கின்னு நான் வெளி தெரு போக முடியுமா?
எங்கேயா ஊருக்கு சேதிக்கு போக முடியுமா?
இதை போட்டுன்னு போனா என்னை பாக்குறவங்க என்ன மரியாதை நினைப்பாங்களாடா?
ஆஹா.
அது மட்டும் இருக்கட்டா.
ஆ போகுது.
சரி, எனக்கு நகை நட்டு இல்லாட்டா போகுது, மானம் போகாமல் நல்ல மாதிரியா நல்ல பேரோடு இவர் இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பட்டு கட்டு ஆ
அதுவும் இல்லை. புது பட்டு புத்திரம் பட்டு உத பட்டு புது பட்டு புத்திரம் பட்டு மானம் கட்டு ஈனம் கட்டு கருவி வச்சுக்கிட்டு கிடக்கறீ.
ஏன்னா நகையில் தான் குறை, மீதி எதனால குறை,
என்ன பண்ணாரு?
இல்லை குறை இல்லை தான் இருக்குது.
என்ன
மீதி என்ன குறைன்ற?
ஆ ஆ சொல்லுமா, சொல்லு, அப்பதான் நாலு பேருக்கு தெரியும்.
என்ன குறை என்னடா இவர் செய்தாரு? அதை சொல்றேன் கேளு. இவர் பிரம்பாலாடியும் பட்ட இவர் பிட்டிக்கு மந்து வந்தே நீங்கள் பிரம்பாலாடியும் பட்ட ஒட்டானை தாலி கட்டி பட்ட சுமந்தான் என்ன இந்த ஒட்டானை தாலி கட்டி இவர் எடுப்பது பிச்சை உடுப்பது புலித்தோல். இவர் எடுப்பது பிச்சை உடுப்பது புலித்தோல். எடுப்பது பிச்சை உடுப்பது புலித்தோல். அடுத்தவன் கேட்டால் கொடுப்பது சாதம்.
ஆ ஏமா
ஏய், பிட்டுக்கு மண் சுமந்தார்.
ஆ
பாண்டிய நாட்டு மன்னன் பெரம்பால அடிச்சான்.
ஆ அடிச்சான்.
அது போட்டோம்.
ஆ
ஐயோ ராஜா கிளையில நடு பிறந்த அர்ஜுனன் என்ன பண்ணா வில்லால் அடிச்சான்.
ஆ சரிதான், பேசாதீங்க ஐயா.
பெரியவர காலைல பேசிக்கலாம் போய்.
ஆ
அந்த பாண்டிய நாட்டு மன்னன் பெரம்பால் அடிச்சான்.
மன்னர் அடிச்சான்.
ரெண்டாவது ஐவராஜாக்களை நடு பிறந்த அர்ஜுனன் வில்லால் அடிச்சான்.
ஆ வில்லால் அடிச்சான்.
அது இல்ல, வில்லால் அடிச்சான் ஒருத்தவன், பெரம்பால் அடிச்சான் ஒருத்தவன், கல்லால் அடிச்சான் ஒருத்தவன்.
ஆ ஆ ஒருத்தவன், ஆ ஆ
அது மட்டும் இல்ல, செருப்பால் அடிச்சான் ஒருத்தவன்.
டேய் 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 முருகா, ஒரு குடும்பம்
ஓ
கண்ணப்ப நாயனார்.
ஒரு குடும்பன்ற பொம்பளைட்டியா இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
நம்ம வீட்டுக்காரரு எதே நம்ம அரை வேளை கஞ்சியை குடித்தாலும் கூழை சாப்பிட்டாலும் வெளியில பார்க்குறவங்களுக்கு கௌரவமா, எங்கள் வீட்டுக்காரர் எந்த ஒரு குறையும் இல்லைங்க, எந்த ஒரு குறையும் இல்லைம்மா.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா,
எங்கள் வீட்டுக்காரர் மூணு வேளையும் சாப்பாடு நல்லா தான் கொண்டாந்து போடுறாரு, நல்லா தான் வாங்கிட்டு வந்து போடுறாரு, நல்லா தான் சமைக்கிறோம், நல்லா தான் சாப்பிட்றோம், சந்தோஷமா இருக்கிறோம், வருஷம் நாலு புடவை எடுத்து தராரு, நகை நட்டு எடுத்து தராரு அப்படின்னு சொல்றதா இவளை மாதிரி ஊர்ல எல்லாம் தூத்துனா ஆம்பளை எங்கடா வெளியே போக முடியும்?
பின்ன என்ன? ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
பட்டத்தானே சொல்ல முடியும். எனக்கு நல்லா இருக்கு சொன்னாரு.
டேய் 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 டேய், இல்லால் அடித்தான் அது இருக்கக்கூடிய அர்ஜுனன்,
அர்ஜுனன்.
ஆமா,
பிரம்பால் அடித்தான் பாண்டிய மன்னன்.
ஆமா.
பாண்டிய மன்னன் சிறு செருப்பால் அடிக்கல, சிறு பால் இலையால் இலையால் அடிச்சான்.
ஆ ஆ சிறுபாளையலை. ஆ
வில்லால அடிச்சான், கல்லால அடிச்சான், பெரும்பால அடிச்சான். அந்த செருப்பால என்ன இது என்ன?
டேய் டேய், நான் எங்க உதப்பட்டாலும் அடிபட்டாலும் உனக்கு எதனா பூமியில எதனா குறை இருக்குதா?
இல்லையா?
இதை கேளு தம்பி.
ஆ ஆ
நான் என்ன பண்ண, பாண்டிய நாட்டு மன்னங்கிட்ட ஏறி அணை கட்டேன்.
ஆ ஐயாரி.
இவர் மண் சுமந்தாராம் எங்க தலையில மண் சுமந்து ஏறி அணை கட்டுறதுக்கு போய் மண் வாரி கொட்டிக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏதாவது வாங்கி வச்சிருக்கியா?
அப்படி போய் மண் வாரி கொட்டி அதுல ஏதோ சம்பாரிச்சு, ஏங்க நம்மளுக்குன்னு நிலபலம் ஏதாவது வாங்கி வச்சுக்கிறீங்களான்னு இவரை நான் கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவர் என்ன சொன்னாரு? ஏண்டி பைத்தியக்காரி, ஒண்ணும் இல்லை நினைச்சுக்கிட்டியா? ஊருக்கு மூணு ஏக்கர் இருக்கிறியா என் பேர்லன்னாரு.
ஐயோ.
ஆ, நான் என்ன பண்ணிட்டேன், இந்த பிட்டுக்கு மண் சுமந்த காசெல்லாம் சேர்த்து வச்சிருந்து இவர் அதான் ஊருக்கு மூணு ஏக்கர் வாங்கி வச்சுக்கிறாரு.
ஆ ஆ சேர்த்து வச்சு ஆ ஆ ஆ
அந்த நிலத்தை பார்க்கணும், எனக்கு ஆசையா இருக்குது, என்னை கூட்டு போய் காட்டுங்கன்னு இவர்கிட்ட சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பட்டு என்ன பண்ணாரு, ரிசர்வ் வாகனத்துல ஏறினாரு. ஏறி நாங்கள் போனோம்டா ரெண்டு பேரும். போனது மெயின் ரோட்டே போச்சு. அந்த ஊரை தாண்டிச்சு. அங்க போயிட்டு அங்க இறக்கி விட்டாரு. இறக்கி விட்டதும் நல்லா பெரிய மெயின் ரோடு போகுது.
ஆ ஆ
அந்த ஊரை தாண்டதும் குறுக்கால ஒரு சிமெண்ட் ரோடு போகுது.
தார் ரோடு போகுது, அந்த ஊரை தாண்டது சிமெண்ட் ரோடு போகுது.
சிமெண்ட் ரோடு குறுக்கல. ஆ ஆ ஆ ஆ
சிமெண்ட் ரோடு போகுது. அந்த சிமெண்ட் ரோடு போனதும் சுத்தி காம்பவுண்டு செவரு, உள்ள அரை ஒரு அடி பம்பு காணு, இதுக்கு அத்தாசை நாலு தூணு, மேல ரெண்டு சீட்டி, அதுல எருமை இடம்னு போடு போட்டுக்குது.
காடு. ஆ ஆ ஆ அது சுடுகாடு.
பின்ன என்ன அங்க போனதும் அது இல்லாத கருப்பும் பாரு ஓட்டின மாதிரி மோட மோடையா கரும்பு பாரு ஓட்டினா எப்படி இருக்கும், அப்படியே நீட்டா இருந்தது.
அங்க போய் ஆ ஆ நீட்டு நீட்டா நீட்டு நீட்டா போட்டு வச்சிருக்காங்க. ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், ஏதோ இது பயிரிட்டுருக்காரு, கரும்பு கரும்பு உணிக்கிறாரோ, இதுல என்ன மாசத்துல வச்சிருக்காரு, இது என்னதான் இல்ல முளைஞ்சு வருது, இதை நம்ம பார்க்கணும்னு அந்த கருப்பும் பாரு மாரி நல்லா இருந்தது பாரு.
ஆ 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 ஓ ஆ நட்டமா ஆ
அதில் போய் நின்னுங்கன்னு இந்த காலை கீழே விட்டு நல்லா இந்த பெருவிரலால அடியில விட்டு அப்படி தலன மண்ண தம்பி பத்து சாவட்டிக்கு விட்டவன், காணி எல்லாம் பிடிங்கி நட்டவன், பங்காளிக்கு பாகம் கொடுக்காதவன், பூரா ஈன்னு பள்ளி காட்டிட்டு மண்டை ஓடு.
ஏங்கடா டேய் டேய் டேய், நான் ஏன் மூணு ஏக்கரா மட்டும் இருக்குன்னு கேளு.
இங்க அதான் இருக்கும் அந்த சுடுகாட்டுல. ஓ ஏன்
முப்பது ஏக்கரா இருக்கிறவனு என்கிட்ட தான் வர போறான், மூணு ஏக்கரா இருக்கவனு என்கிட்ட தான் வர போறான், ஒண்ணு இல்லாத புறம்போக்கு என்கிட்ட தான் வர போறான், குடியை கெடுத்தவனு என்கிட்ட தான் வர போறான், கொள்ளை அடிச்சவனு என்கிட்ட தான் வர போறான், தாலி அறுத்தவனு என்கிட்ட தான் வர போறான்.
வர்றோம்? ஆமா, சுடுகாட்டுக்கு தான் வரோம். ஆ ஆமா.
எனக்கு எதுக்குடா நிலம்?
சரி, நிலம் இல்லாட்டா போகுது,
எனக்கு எதுக்கு நிலம்?
ஆ போகுது.
நகை இல்லாட்டா போகுது, எது இல்லை இதான் எங்க போத பாட்டியா அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஆ ஆ என்ன?
ஆனா இன்னும் என்ன இப்படி என்ன செய்தாரு? நான் வச்சுக்கிற பிள்ளுவேன் யாரால என்ன சுகம் கண்டான்?
ஆ இல்ல.
ஐயா கத்தாரே கேளு, என்னை கல்யாணம் செய்தேன். ஐயா கத்தாரே நீயோ என்னை அழைத்துமே வந்தேன். ஐயா நான் வந்தானால் முதலா எனக்கு எந்தெந்த உடமை
எனக்கு எந்தெந்த உணவு
நீங்க இட்டு நீ பார்த்தேரு.
இட்டடி பார்த்தேர்.
திருமணம் செஞ்சின்னு வந்தனே, வந்த நாள் முதலா இவர்கிட்ட நான் வந்து வாழ்க்கை என்ன செஞ்சேன்?
ஆ முதலா ஐயாரி
ஐயா கட்டின தாலிக்கோ ஒரு கடமணி குண்டோ,
கடமணி இங்குண்டா.
ஒரு கடமணி குண்டோ.
ஆ
தாலி கட்டனா இந்த நரிகாத்தி போறா பாரு தெருவுல, ஊசியோ மணியான்னு வித்துன்னு போறா.
ஆ ஆமா வித்துக்கிட்டு போறான்.
அவகிட்ட போய் ரெண்டு கருப்பு குண்டு வாங்கி வந்து இந்த தாலிக்கு பக்கத்துல கோக்க வக்கு இல்ல.
ஆ ஆ பாக்கு இல்ல.
ஒரு குண்டு ரெண்டு குண்டு கோக்க ஏமாட்டம் ஆயிடும்.
அதானா
ரெண்டு குண்டு கோக்க தாலி பக்கத்துல
இருங்க, ஆட்டக்காரன் அது யாருங்க தீர்ப்பு சொல்ல வேணாம், இந்த ஊர்ல இருக்கவங்க சொல்லிட்டோம். ஏம்மா பெரியம்மா, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி விட்டாக்கா மூணு மாசத்துல தாலி பிரிச்சு யார் வீட்டுல கோப்பாங்க?
தாலி எப்படி பிரிச்சு கோத்தா அங்க தாய் விட்டே கோப்பாங்க.
ஏன் சொல்லி மூஞ்சில காரி முடியும்.
தாய் விட்டியா நீ வண்டியில ஏற்றிட்டு வந்து தாய் விட்டே மோசம் பண்ணி ஏற்றிட்டு வந்து பண்ணி.
ஏம்மா ஏம்மா அந்த ஆளு கோகாட்டி போனா போறாரு, என்கிட்ட ரெண்டு குண்டு இருக்கு கோத்துக்கிறியா?
ஆ ஆ நீ ரெண்டு குண்டு வச்சுக்கிறியா?
ஆமாம்மா, எங்க அக்கால கோட்டையில கட்டி கொடுத்தான், எலவனசூர் கோட்டையில கட்டி கொடுத்து மூணாவது மாசம் போய் நானும் எங்க அம்மா அப்பா மூணு பேரும் தாலி பிரிச்சு கோத்துட்டு பெரிய வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தான்.
உனக்கு ஏதுடா குண்டு? ஆ ஆ ஆ கோத்துட்டு
கொண்டாந்து நிறுத்திட்டு எங்க அம்மா அப்பா விட்டுட்டு கொல்லிக்கு போய் தண்ணி இறக்க போகணும் போனான்.
ஆ ஆ ஆ போன் பண்ணுது தம்பி.
பாதி வழி போனதும் எங்க அக்கா போன் பண்ணுது, தம்பின்னுது. ஏங்க அழுகுறேன்னா, மாமன் விடுதி உங்களால விட்டு விட்டு போனாரு, பெரிய வண்டி அடிச்சு செத்துட்டாரு போயான்னுது.
ஆ ஆ தகடாகிட்டான் பெரிய வண்டி டாரஸ்.
சப்பையா பூரா கறி இறங்கி போச்சு.
ஆ ஆ பண்ணிட்டு ஆ புடவை எடுத்துக்கினு ஆ போனேன்.
இங்கேருந்து போய் அதை எதை எடுத்து அடைக்கலம் பண்ணிட்டு பதினாறாம் நாள் எங்கள் அக்காவுக்கு புடவை எடுத்துக்கிட்டு முறுக்கு சுட்டி எடுத்துக்கிட்டு கும்பலாங்க போனோம். போன உடனே விடிய காலம் நாலு மணிக்கு எங்கள் அக்கா தாலி அறுத்துது.
ஆ ஆ தாலிய ஆ ஆ ஆ
ஆ அறுத்த உடனே நான் பக்கத்தில் நின்ன மாதிரி கோடி போட்டு இந்தா தம்பின்னு கையில் கொடுத்தது.
நீ நின்ன பாரு. ஆ ஆ
ஏங்க அண்ணா மாமனே இல்லாத தாலி
என்னடா பண்ண போறேன்?
அப்படின்னுது.
ஆ
ஆனால் தாலி விற்று குடிச்சுட்டான்
அந்த தாலியை கொண்டாந்து குடிச்சிட்ட வித்து.
வித்து.
ஆ ஆ
ஆனால் ரெண்டு குண்டு வெளியே வச்சிருக்கேன்.
எங்க வச்சுக்கிற
சட்டை பையில தான் இருக்கு, முன்னால பையில நீ கோத்துருக்க.
இப்ப அந்த குண்டை எனக்கு ஒத்துக்க சொல்றேன்.
ஆமா.
ஒக்காலே எதிர்ச்சி முண்டை தொடகாலி முண்டாவ போன மூணாவது மாசமே என்ன போன மூணாவது மாசமே உங்க மாமனை தூக்கிட்டா அவ ராசியே சரியில்லாதவ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த குண்டை கொண்டாந்து இப்ப நான் கோத்துக்கினா இங்க என்ன வருது?
ஆ அப்ப உங்க வீட்டுக்காரர் செத்துருவாரா? ஆ
எத்தனை குண்டம் கோத்தாலும் எத்தனை குண்டம் அவத்தாலும் இறப்பும் பிறப்பு இல்லாதவன் இந்த சர்வேஸ்வரன்.
சரி விட்டுடு,
புரியுதா?
கட்டணம் சரி அது விட்றா. இப்ப நானே சொல்றேன்னா அங்கே வக்கு இல்லை, இங்க திதி இல்லை, அது விடு.
ராசி இல்லாத குண்டு எண்ணிக்கிட்டே இருந்தா போகுது. ஆ ஆமா. ஆ
இது அது எதுவும் இல்லை.
அங்க வக்கு இல்ல, இங்க திக்கு இல்ல.
அப்படி இல்லாட்டா போனாலும் இன்னும் ஒண்ணே ஒண்ணு தம்பி, நான் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்தனே, நான் எட்டி பார்த்திடவும் எனக்கு எவரு உறவுண்டோ எனக்கு எவரேனும் உறவுண்டோ.
ஆ என்ன? ஆ ஆ
கல்யாணம் பண்ணி வந்தனே, ஒரு சின்ன மாமியா வீடு, ஒரு பெரிய மாமியா வீடு, ஒரு ஒரு நாத்தனா வீடு, ஒரு ஓரகத்தி வீடு.
ஆ வீடு, ஆ நாத்தனா வீடு, ஒரு ஊரை வச்சு வீடு,
ஓரகத்தி எந்த வீடு இருந்தது?
ஆ போனமா ஆ இல்ல இல்ல.
நாலு வீட்டுக்கு போனனா, நாலு வீட்டுல சாப்பிட்டனா, எனக்கு எந்த வசதியும் இல்ல, சொந்த பந்தம் இல்ல. அது போகட்டும்.
ஆ ஆ யார் யாரு?
பிள்ளை ரெண்டு பேர் இருக்கானுவ. அது யார் யாரு? பிள்ளையே சப்பானி
பிள்ளையா அந்த பாடியா
ஐயா பிறந்ததே உமக்கு.
ஐயா பிறந்ததே உமக்கு.
பிள்ளை இருக்கிறான் பாரு.
ஆ
இந்த பாரு நாட்டார் நாட்டார் எப்படி பேசணும்? என்ன என்ன அவங்க முடிவு?
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை.
ஆ
பிள்ளை சப்பானி இவராலதான் சம்பாரிச்சு போட முடியல, இவரால முடியலன்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளை இருக்கானே நம்ம சம்பாரிச்சு போடுவான், அவன் ஒரு கல்யாணம் பண்ணிக்குவான், நம்மளை வச்சுன்னு நல்ல மாதிரியா பாத்துக்குவான்னு நான் பிள்ளைய நம்பி இருந்தேன்.
ஆ ஆமா ஆ ஆ போடுவான். ஆ ஆ ஆ விநாயகம்.
அந்த பெரிய மாமன் இருக்கான் பாரு, விநாயகன் கணபதி.
ஆ ஆ ஆ ஆ எப்படியா?
அவன் என்ன பண்றான், ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு அவன் எப்படி நடக்கிறான் பாரு.
ஐயோ ஐயோ. ஆ ஆ
இப்படி நடக்குதுடா தம்பி. அது அதை நான் என்ன சொன்னேன், நான் ஒன்னாலதான்டா முடியல, ஒரு திரு கல்யாணம் பண்ணிக்க, ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அந்த பொண்ணாவது நம்மள எதுக்காக நம்மளுக்கு சாப்பாடு ஆக்கி கொடுத்து நம்மள ரெண்டு பேரும் நல்ல மாதிரியா வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னேன்.
அது ஆ ஆ கல்யாணம் பண்ணிக்க. ஆ ஆ அப்படின்னு. ஆ ஆ ஆ ஒன்னாட்டமே எனக்கு பொண்ணு வேணும்.
அவன் என்ன சொல்லிட்டான், தாயை போல தாரம் வேணும், என்ன ஒன்னாட்டமே எனக்கு பொண்ணு வேணும்னு கேட்டா நான் எந்த பொண்ணுடா பாக்கிறது?
ஆ எங்க போய் ஒன்னாட்டம் பார்க்கறது?
நான் என்ன சொன்னேன், என்னால பார்க்க முடியாது, தாயை போல உனக்கு தாரம் வேணும்னா குளத்தாங்கரைக்கு போ, அல்ல தண்ணி மேல வருவாங்க, அங்க போனீன்னா என்ன போல பெண் அங்க யாராவது வந்தா நீ வந்து சொல்லு, உனக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு.
ஆ முடியாது. ஆ போ. ஆ ஆ ஆ ஆ செய்து வைக்கிறோம்.
அவன் குளத்தாங்காரி குளத்தாங்கார முக்குட்டுக்கு முக்குட்டு அங்கே உக்காந்துக்கிறான்.
ஆ சரி
ஒரு புராணத்துல திருமணம் ஆகல, இன்னொரு புராணத்துல திருமணம் ஆயிடுச்சு.
அப்படின்னுது. ஆ மனைவி.
சித்தி புத்தி ரெண்டு மனைவி, லாபலட்சணம் ரெண்டு பிள்ளை, ரெண்டு பிள்ளையும் இருக்குது, ரெண்டு மனைவியும் இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆ இருக்குது. ஆ
யார் யார் எவ்வளவு சொன்னாங்களோ அப்படியே வச்சுக்க தம்பி.
வச்சுக்கிட்டோம். ஆ ஆ வேலவன்.
அந்த புள்ள அப்படி போனா இளைய பிள்ளை இருக்கான் பாரு வேலவன், அவன் நல்லா நல்லா வாழ பிஞ்சாட்டம் இருப்பான், அழகுல சிறந்தவன், அவனாவது நம்ம பேரை எடுப்பான், நம்மள நல்ல மாதிரியா வச்சுக்குவான் அப்படின்னு நினைச்சேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ வச்சிருப்பான். ஆ ஆ ஆ
அவன் என்ன பண்ணான், அவன் என்ன பண்ணான், அந்த வெள்ளி வேலாயுதம் அந்த வேடுவ வள்ளியை அவன் சற்றுமே அஞ்சாமல் அவன் தான் மனம் புரிந்தானே, அவன் தான் மனம் புரிந்தானே. சூரசம்மாரம் முடிச்சான்.
ஆ கொடுத்த.
என் சக்தி வேலை கொடுத்தேன். தாருகன், சிங்கமுகன், பானுகோபன், சூரபத்மனை கொன்று அப்ப தேவர் குறையை தீர்த்ததால் தேவ இந்திரன் மகள் தேவயானையை திருப்பரங்குன்றத்துல குதூகலமான கல்யாணம் திருமணம் செஞ்சு வச்சாங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ தீர்த்ததால் ஆ ஆ கல்யாணம் செஞ்சு வச்ச.
தெய்வானை இருக்க வேடுகுலத்துக்கு தலைவன் நம்பிராஜன் மகள்.
ஆ ஆ மகள் ஆ ஆ
எல்லாம் கொரத்தி கொரத்தின்றாங்க, கொரத்தியே கிடையாது அவ. வேடுவ குலத்துக்கு தலைவன் நம்பிராஜன், அவனுடைய வளர்ப்பு மகள் அந்த வள்ளிய கொண்டு வந்து ரெண்டாம் தாரமா ஒரு பொண்டாட்டி இருக்க இன்னும் ஒரு பொண்டாட்டியை கொண்டு வரலாமாடா?
தலைவர் ஆ ஆ ஆ ஆ ஆ வரக்கூடாது, போகக்கூடாது.
போலாமாடா?
டேய் டேய், நான் என்ன சொல்றேன்னா பேசியிருந்தா நான் மணி ஏழு மணி வரைக்கும் பேசிருக்கலாம்.
ஏன்னா
அதனால எனக்கு இன்னைக்கு என்ன வேலை தெரியுமா? அடி பக்தருக்கு படி என்ன பரமானாலும் போக வேண்டும், என்ன பரமானாலும் போக வேண்டும்.
நான் இல்லைங்க மார்ஜினா இப்ப எங்க போறீங்க?
படி அளக்க போறேன். அதுவும் இல்லாமல் அது உத்தரபூமி ஆண்டு வரக்கூடிய வல்லாமை கண்ணன் செய்யக்கூடிய தவமோ இந்த கைலாய மலையே கிடுகிடுன்னு கிடுகிடுன்னு ஆடுகிறது.
ருத்ரபூமியா? ஓ, ருத்ரபூமி ஆண்டு ஒரு முடியான வல்லாம கண்டன் செய்யக்கூடிய தவம், அதனால அவங்க கிட்டக்கிட்ட ஆடுது.
தவம்.
நான் அவனுக்கு சென்று வரம் கொடுக்க போறேன்.
ஆடுது. வரம் கொடுத்துட்டு உடனே வரம், அப்புறம் பேசி நம்ம கதைய.
ஏன்னா உனக்கு வரம் கொடுக்க போறீங்கன்னா நீ நின்னு நிதானிச்சு பார்த்து வரம் கொடுக்குற ஒரு நீ இல்ல, எப்படி கொடுக்குறீங்களோ பரவாயில்ல.
பரவாயில்ல
ஆனால் வல்லாம கண்டனுக்கு நான் வரம் கொடுக்க போகிறேன் என்று சொல்றீங்களே, ஆனா என் மனசு ஒரு மாதிரியா இருக்கு.
சொல்றீங்களே,
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் இன்று இருந்து நாளை போவீர்.
எப்படி?
பரமேசாசம் பரமேசாசம் இந்த எந்திரையால் வார்த்தை கேளும் பரமேசா, இந்த எந்திரையால் வார்த்தை கேளும். என் மனசு என்னவோ பதபதக்குது, மனசுக்கு சரியில்லாத போல் தோணுகிறது.
ஆஹா தெரியுது.
இன்று இருந்து இன்னைக்கு வரம் கொடுக்க நீ எங்கேயும் போவானா, இன்று இருந்து நாளைக்கு போங்க.
போவானா ஆடி பைத்தியக்காரி.
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் இந்த சதிமதிமா அமரும்.
ஒரு கூலிக்காரன் வேலையும் போகாத வீட்டுல தங்கிடலாம். ஒரு கொள்ளைக்காரனே கமனு பயிர் பச்சை எப்படி வேலையும்? அதனால நாமளே படியளக்கும் பரமக்கடவுள் பார்வதி உலகத்தை காக்கும் தாய் தந்தை நாமளே கமனுந்துட்டா பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க? தமிழ் இருக்கிறவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல போவான்லாம் செத்து மாடிந்து போவாடு வல்லாமை கந்த சீர்கூடந்து ஆபா.
இன்னும் கொஞ்ச நேரமெல்லாம் செத்து
அவன் செத்துருவான், எனக்கு ஒன்னும் ஆகாது, நான் வர்றேன் வர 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 வர.
அந்த எங்கும் பரமசிவன் அல்லங்க.